புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றுலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் எனதருமை நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை பிரச்சனைகள் எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பூரண பரிகாரம் பெற்று நீங்க நிம்மதி பெறலாம். உங்கள் ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
பொதுவாக சொல்லுவாங்க சார், நம்ம வீட்டில் வந்து மங்கள காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, இல்லை மனசில் நிம்மதி இல்லை அப்படின்னா மங்கள காரியங்கள் நடக்கும்போது அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நடக்காமல் இருக்கிறதுக்கும் சில காரணங்கள் இருக்கா? அப்படி இருந்தது அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் சார்?
பொதுவாக நம்முடைய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்தாலே மங்கள காரியங்களுக்கு தடையே வருது இல்லைம்மா.
ம்
நல்ல சுபக்கிரகம், மங்கள கிரகம், அவர் மங்களத்தை அள்ளி கொடுப்பார். ஆனால் சிலருடைய ஜாதகங்களில் இந்த திருமண தடை, அதே மாதிரி குடும்பத்தில் பல்வேறு நன்மை, ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணினா கல்யாணம் நடக்க முடியாதபடி ஒரு தடை வரும். இப்படி ஏதாவது சுபகாரிய தடைகள் இருக்குது நம்ம வீடுகளில் தொடர்ச்சியாக அப்படின்னு நினச்சா நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர்.
ம் ம் ம்
அந்த விநாயகருக்கு என்ன பண்ணணும்னா பதினோரு நாள் தொடர்ச்சியாக தீபம் ஏற்றணும். மூன்று தீபங்கள் ஏற்றணும். ஒரு தீபம் வந்து நல்லெண்ணெய் தீபம், இரண்டாவது தீபம் வந்து தேங்காய் எண்ணெய் தீபம்.
சரி.
விநாயகருக்கு மிக பிடித்தது, அதனால தேங்காய் எண்ணெய் தீபம்.
ம்
இந்த முதல்ல ஏற்றக்கூடிய நல்லெண்ணெய் தீபத்துடைய தாத்பரியம் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ம் ம்
நவக்கிரகங்களால் எனக்கு தடை வராமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும்.
சரி.
விநாயகருக்கு பிடித்த அந்த தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுகிற போது எந்த வகையான தடைகளாக இருந்தாலும் நிவர்த்தி செய்கிறார். ஒரு பணத்தினால் உங்களுக்கு தடை வராமல் இருக்கணும், ஒரு கல்யாணம் தடை வராமல் இருக்கணும் அப்படின்னா நெய் தீபம் ஏற்றணும்.
ஆமாம். ம்
இந்த மூன்று தீபங்களுமே நீங்கள் விநாயகருக்கு உங்க வீட்டிலேயே நீங்க செய்யலாம்.
சரி.
தினம்தோறும் தீபம் ஏற்றி வரணும். இப்படி பதினோரு நாட்கள் நீங்கள் விநாயகருக்கு தீபம் ஏற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா, அதாவது ஒரு நல்லெண்ணெய் தீபம், ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம், ஒரு நெய் தீபம், கரெக்டாக குறிச்சிக்கிட்டீங்களா? அப்படி மூணு தீபம் ஏற்றிக்கிட்டு வாங்க. மண் அகல் விளக்கில் கூட ஏற்றுங்க. இப்படி தீபம் ஏற்றி கொண்டு வருகிற போது உங்க வீட்டில் சுபகாரியங்கள் அருமையாக நடக்கும். விநாயகருடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பதினோரு நாட்கள் தீபம் ஏற்றணும். அப்படி
நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
மேடம், என் பேர் கார்த்திகேயன் மேடம்.
சரி
நான் செய்யாறுலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மேடம்.
ம் சரி, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம் சார்?
பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ரிஷபராசி, மிருகசீர்ஷ நட்சத்திரம், பாதம் ஒன்று, கும்ப லக்னம் மேடம்.
ம் சரி, ஓகே சார், என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
ஆ வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் நண்பரே, சொல்லுங்க. செய்யாறு கார்த்திகேயன், சொல்லுங்க, என்ன கேட்கணும் நீங்க?
ஐயா ஆமாம் ஐயா, எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆச்சுங்க ஐயா.
ஆ
திருமணமும் அமையல் எதுவுமே.
சரிங்க.
உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கேன் ஐயா. அடிக்கடி கேட்டுக்கங்க.
அதுதான் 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 அதாவது உங்கள் ஜாதகத்தில் பாருங்க, திருமணம், உடல் நலம், வேலை சம்பந்தமாக ஒரு மனசு நிம்மதி இல்லாமல் இப்படி பல்வேறு வகையான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்கிறீங்க. இதுக்கு என்ன காரணம்? நம்முடைய ஜாதகத்தை நம்ம எடுத்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்துருப்பீங்க. அதில் நீங்கள் பிறந்திருக்கிறது வந்து கும்ப லக்னத்தில், லக்னத்திலேயே ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. கூடவே மாந்திங்கிற கிரகம் இருக்கு உங்க ஜாதகத்தில். நீங்க பாருங்க, இந்த மாந்தியினால் அல்லல் படக்கூடியவர்கள் நிறைய பேர். அப்படி நீங்களுமே வந்து இந்த மாந்தி தோஷத்துல நீங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. ஸோ மாந்திக்குரிய பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டும். முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, மாந்தி பகவானை சென்று வழிபடுவதற்கு முன்னால பக்கத்தில் உள்ள கோயில சனீஸ்வர பகவான் இருப்பார் பாருங்க. அள்ளி கொடுப்பதில் வல்ல வல்லவர் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான மாதிரி ஒருத்தருக்கு வாழ்க்கையில உயர்த்தி விட முடியாது, அப்படிப்பட்ட கிரகம். அந்த சனீஸ்வர பகவானை சென்று நீங்கள் வழிபட வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க விரதம் இருங்க, ரொம்ப முக்கியம், விரதம் இருக்கணும். இருந்து சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க. தொடர்ச்சியாக இப்படி செய்கிற போது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், மனசுக்கு ஒரு நிம்மதி வரும். அதே மாதிரி உங்களுக்கு வேலை பிரச்சனைகள், ஹெல்த் ரீதியான ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். இது சால்வ் ஆகிட்டா அடுத்து நடக்கக்கூடிய நல்ல விஷயமா திருமண விஷயமும் கைகூடும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் நாகராஜ் மேடம். நான் சேலம் மாவட்டத்துலேருந்து அழைக்கிறேன் மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்கு அதுதான் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு.
ம் சரி, இருபத்தாறு ஆறு அறுபத்தாறு.
நேரம் ஆமாங்க.
பிறந்த நேரம் சார்?
நேரம் இரவு எட்டு மணி ஐந்து நிமிடங்க.
சரி சார், ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
சித்திர நட்சத்திரம், கன்னி ராசி, மகர லக்கணங்க.
சரி சார், என்ன கேள்வி சார்?
உடம்பு ரொம்ப பாடாப்படுத்துதுங்க.
சரி, ஆரோக்கியத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார்.
அதுதான் மேடம். ஆமாம் மேடம்.
ம்
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்பு இருக்குன்னா வாய்வு தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கியா?
சொல்லுங்க ஐயா.
உடம்புல வாய்வு தொந்தரவு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க, இருக்குங்க ஐயா.
ஆ, அதனால தான் இந்த உடல் வலி அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் சுட்டி காட்டப்படுது.
ஆ.
அந்த வாய்வு தொந்தரவுகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும். அது போக உங்களுக்கு வந்து சனி திசை நடக்குது. பொதுவாகவே ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, சனி திசை நடக்குதுன்னா உடம்புல ஒரு சோர்வு, உடம்புல எப்பவுமே ஒரு ஒரு டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதானே தவிர மிகப்பெரிய வியாதியாக நீங்கள் அதை கருத வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன பண்ணிக்கிடணும், உடம்பு முறுக்கி பிடிக்கிறாப்புல சில வேலைகள் செய்யணும். சனி பகவான் ஒருத்தருக்கு தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு வச்சுக்கிடுங்க, உடம்பு ரொம்ப பிரிஸ்காக வச்சுக்கிடணும். உடம்பு முறுக்கி பிடிக்கிறாப்புல சின்ன பிள்ளைகளாக இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய எல்லா முயற்சியிலையும் நீங்கள் ஈடுபடுங்க. தினந்தோறும் வாக்கிங் போங்க, அந்த மாதிரி விஷயம் செய்யுங்க. பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கொள்கிற போது பக்கத்தில் உள்ள கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை தினம்தோறும் அவரை பன்னெண்டு முறை நீங்கள் சுற்றி வரணும், வலம் வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய பிணிகள் விலகும், நிம்மதி உருவாகும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், நான் கோவிந்தராஜன் பேசுகிறேன்,
எந்த ஊர்ல இருந்து சார்?
சென்னையிலேருந்து.
யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
இருபத்தஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு.
இருபத்தஞ்சு பத்து அறுபத்தெட்டு. பிறந்த நேரம் சார்?
நான் காலையில் ஆறு ஐம்பது.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
விருச்சிக ராசி, துலாம் லக்கணம், கேட்ட நட்சத்திரம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி சார் கேட்குறீங்க?
நான் ரெண்டு மூணு நண்பர்களுக்கு உதவி செஞ்சு அவங்க பணம் தராமல் ஏமாத்திட்டாங்க.
ம் சரி.
நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கேன்.
ம்
அது போக என்னுடைய சொந்தமாக சம்பாதிச்ச வீட்டை விற்று அந்த கடனை அடைச்சிருக்கேன்.
ஓ,
எனக்கு என் பணம் திருப்பி கிடைக்குமா? நான் என்ன பரிகாரம் செஞ்சா நான் இந்த சிக்கல்ல இருந்து வெளியே வர முடியும்?
நிச்சயமா சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது நீங்கள் துலா லக்னம் அந்த விருச்சிக ராசி பாருங்க, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வாழ்க்கையில் வாழ வேணும், வாழக்கூடிய மனிதர் நீங்கள்.
ம்
ஆனால் பிறர் சொன்னாலும் எந்த கருத்தையும் கேட்கறது இல்லை.
சரி.
வீட்டில் உள்ளவங்க சொன்னால் கூட காது கொடுத்து கேட்கறது இல்லை. அப்படிப்பட்ட அமைப்பும் இருக்குது. உங்கள் போக்கில் நீங்கள் இருக்கீங்க, நீங்களே முடிவெடுக்கிறீங்க, அதில் ஸ்ட்ராங்காக அடமண்டாக நீங்கள் நிற்கிறீங்க. ஆனால் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை அமைப்பு அது சரியில்லாமல் இருக்கிறது. செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடிய இருக்குது. இந்த பீரியட் வந்து கடன் சுமைகளை மிக அதிகமாக உங்களுக்கு அழுத்தும் உங்களை அப்படின்னு தான் இருக்குது. அதனால இதிலிருந்து வெளியே வருவதற்கு பழனி முருகனை நீங்கள் வழிபடணும். பழனி முருகனை வழிபடுங்க. கந்த சஷ்டி கவசத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சொல்லிக்கிட்டு வாங்க. மெல்ல மெல்ல உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட தொடங்குவீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, என் பேர் காமராஜன்மா,
எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க சார்?
கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்றேங்கம்மா.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கு கேட்டாங்கம்மா.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு.
சரி, எட்டு நாலு ஐம்பத்தி நான்கு.
ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு.
சரி, பிறந்த நேரம் சார்?
பிறந்த நேரம் காலை நாலு முப்பத்தி ஏழு.
இன்னொரு இன்னொரு வாட்டி சொல்லுங்க சார்.
நாலு முப்பத்தி ஏழு அதிகாலை.
நாலு முப்பத்தி ஏழு அதிகாலையில்.
ஆமாம்.
ஓகே. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
ம் ராசி மிருகசிரீஷம்,
ம்,
ரிஷப ராசி.
சரி
லக்கணம் தெரியலைங்கம்மா, அதான் கும்ப லக்கணம்னு நினைக்கிறேங்கம்மா.
சரி சார், ஓகே. உங்களுடைய கேள்வி என்ன?
ஆமா, இது இந்த ஏஜ்ல வந்து மனசு கஷ்டங்கள் நிறைய இருக்கு, உடல்நிலை பாதிப்பு மிஸ்ஸஸுக்கு இதெல்லாம் இருக்கு, அதான் கேட்கறேன்.
ம் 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 சரி
ஐயா வணக்கம்.
வணக்கங்கய்யா.
வணக்கம். அதாவது லக்கணம் அருமையாக ஞாபகம் வச்சிருக்கிறீங்க. இந்த வயசுல இவ்வளவு அழகாக ஞாபகமாக சொல்றீங்களே. உங்களுக்கு வந்து கும்ப லக்கணம், ரிஷப ராசி, அதனால எந்த சந்தேகமும் இல்லை.
ஆமாங்கய்யா.
ரொம்ப அருமையாக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த லக்கணத்துல புதன் பகவான் இருக்கார் பாருங்களேன்.
ம்.
இந்த புதன் பகவான் வந்து ஒரு ரெட்டை மனநிலையை கொடுப்பாரு. ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அவர், வேற ஒண்ணுமே இல்லை. அதுலேருந்து நீங்க தெளிஞ்சு வந்துட முடியும். அதுமாதிரி உங்களுக்கு மைண்டு நீங்க ரிலாக்ஸ் பண்ணிட முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா விஷ்ணு சகசிரநாமம் ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அதுதான் அருமருந்து. இருட்டில் போறவங்களுக்கு கையில் ஒரு டார்ச் பிடிச்சிக்கிட்டு போற மாதிரி எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் மனிதனுக்கு தீரணும்னா விஷ்ணு சகசிரநாமம் ஸ்லோகம் அதை ஒன்றை சொல்லிக்கிட்டு இருந்தா போதும். நீங்க அதை தினந்தோறும் சொல்ல ஆரம்பிங்க. சில மாதங்கள்லேயே ஒரு அதிசயிக்கத்தக்க மாற்றம் உங்க வாழ்க்கையில் இருக்கும். உடல் நலங்கள் சீராகும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் விலகும். ஒரு நிம்மதி உங்களுக்கு உண்டாகும். வாழ்த்துக்கள்.
சார். வீட்டில் எதிர்மறையான சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. என்னென்னா இந்த பில்லி சூன்யம் இதெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அப்படின்னா நம்ம என்ன சார் பண்ணலாம்? இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
பொதுவாக சில வீடுகளில் அந்த துர்வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஒரு பயம் வருது.
ம்
எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் கெட்ட வாடையே அடிக்குதுங்க.
பண்ணுறாங்க.
நம்ம நிகழ்ச்சியை சொல்லியிருக்கோம், அந்த வீட்டில் பல்லி நடமாட்டம் கிடையாது.
ம் ம்
அதாவது ஒரு வீட்டில் வந்து கெட்ட சக்தி உலவுதுங்கிறத அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க? அப்படி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா பல்லிகளே உலவாது. அந்த வீட்டில் பல்லி இருக்குனாலே தெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம்.
ஓ
சில பேர் பல்லி இருந்துச்சுனாலும் அடித்து கொண்டு போடுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது.
ம்
ஏன்னா தெய்வ நடமாட்டம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அத்தாட்சி அது. அப்படி பல்லி நடமாட்டமும் இல்லை, வீட்டில் துர்வாடை அடிக்குது, இந்த மாதிரி இருக்குன்னா ஒரு கெட்ட சக்தியுடைய விஷயம் இருக்கிறதா இவங்க உணர்றாங்க. வீட்டில் எல்லா காரியங்களையும் தடை வருது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாம்பழச்சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பஞ்சாமிர்தமும் தான் இதுக்கு அற்புதமான அருமருந்துன்னு சொல்கிறோம்.
ஆமாம். ம்
நீங்கள் இஷ்ட தெய்வமாக எந்த தெய்வத்தை நினைக்கிறீங்களோ, முருகனை இஷ்ட தெய்வமாக கும்பிட்றீங்க வச்சுக்கோங்களேன், உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு மாம்பழச்சாறுனால் அபிஷேகம் பண்ணணும்.
ஓ.
பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணணும். இந்த ரெண்டுமே முக்கியம். அப்படி அபிஷேகம் நீங்கள் செய்து கொண்டு வருகிற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளெல்லாம் உங்கள் வீட்டை விட்டு விலகுவதை நீங்கள் உணரலாம்.
ஓ,
அது ஒரு மனப்பூர்வமாக நீங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. வீட்டில் நல்ல காரியங்கள் கூடி வரும், வீட்டில் அடிக்கடி வரக்கூடிய சண்டைகள் குறையும்.
ம் ம்
அதை வச்சு நீங்கள் வந்து அதுக்கு ப்ரூஃப் பார்த்துக்கலாம். ஆக உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு மாம்பழச்சாறு அபிஷேகமும் பஞ்சாமிர்த அபிஷேகமும் நீங்கள் விருப்பப்படக்கூடிய தினங்களிலெல்லாம் செய்து வாருங்கள்.
ம்
மனசுக்கு அப்படி ஒரு ரிலாக்ஸ் ஆகிற அளவுக்கு பண்ணுங்க, நல்ல நிம்மதி கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம்,
பேர் தமிழ்.
சொல்லுங்க சார், உங்க பேரு,
ஹலோ, தமிழ்மணி சார்,
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க,
உளுந்தூர்பேட்டையிலேருந்து கூப்பிட்றேன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
அதான் எங்கள் பையன் தான், அவன் பையனுக்காக வேண்டி தான். இருபத்தாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு டேட் ஆஃப் பர்த்து.
இருபத்தாறு அஞ்சு தொண்ணூற்றி நாலு.
ஆமாம் மேடம்.
பிறந்த நேரம் சார்?
பகல் ஒன்று நாற்பத்தேழு.
ஒன்று நாற்பத்தி ஏழு. ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாம் மேடம். ராசி விருச்சிக ராசி, நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கன்னி.
ம் ம் சரி. பையனுடைய பெயர் என்ன சார்?
திருமண தடையாக இருக்குது மேடம்.
ஓகே, பையனோட பேர் என்ன?
ஜே தமிழ்மணி.
தமிழ்மணி. ஓகே, பேசலாம்.
ஐயா வணக்கம்.
திருமண தடையாக இருக்குது மேடம்.
ஐயா வணக்கம். தமிழ்மணி வாழ்க்கை வந்து ஒரு மகிழ்ச்சியாக அமையறதுக்கு நீங்கள் வழியை கேட்குறீங்க.
வணக்கம் வணக்கம்.
இவருடைய ஜாதகத்தில் நீங்கள் பெரிய அளவுக்கு கவலைகள் கொள்ள வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயிலை சென்று வழிபடுங்க. என்ன அம்மன் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த அம்மன் கோயிலை சென்று வழிபடுங்க. அதில் வேப்ப மரம் இருக்குமானால் அந்த வேப்ப மரத்திற்கு நீர் ஊற்றி வர சொல்லுங்கள். உங்கள் பையனை வெள்ளிக்கிழமைகளில் அந்த வேப்ப மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வர சொல்லுங்கள். இதை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வந்தால் போதும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து லலிதா சகஸ்ரநாமம் ஸ்லோகம் இருக்கு பாருங்க, லலிதா சகஸ்ரநாமம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வீட்டில் ஒலிக்க விடுங்க. உங்கள் வீட்டில் அந்த வைப்ரேஷன் கிடைக்கட்டும். கூடிய விரைவிலே இவருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுங்க. மேற்கு திசையிலிருந்து மணமகள் அமைவார். இவருக்கு வரக்கூடிய மணமகள் வந்து திருமகளுடைய பெயருடையவராக இருப்பார். வாழ்த்துக்கள்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக கேட்குறோம் மேடம்.
பையனுடைய பேர் சொல்லுங்கம்மா.
முத்து சைலப்பன்.
சரி, அவருடைய பேர்?
பிறந்த தேதி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம்.
ம் ம் எட்டு பதினொன்று தொண்ணூற்றி நாலு. ஒரு முறைமா, எட்டு பதினொன்று தொண்ணூற்றி நாலு.
ஆமாம்
பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க. பிறந்த நாலு முப்பது, செவ்வாய்க்கிழமை.
நாலு முப்பதா?
ஆமாம்,
மாலையாம்மா?
மாலை நாலு முப்பது.
சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
பூராட நட்சத்திரம், தனுசு ராசி.
ம். சரி, லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரியாது.
சரி, உங்க கேள்வியை மட்டும் கேளுங்கம்மா.
பையனுக்கு வந்து எந்த ஒரு வேலை த நகைக்கடையில் தான் வேலை பார்க்குறோம்.
ம்.
ஆனால் ஒரு இடத்துல இருக்க விட மாட்டேங்குது. வேலை பார்த்தா சம்பளம் ஒழுங்காக வர மாட்டேங்குது.
ம் ம்
வயசு முப்பது வயசு ஆக போகுது. பொண்ணு பார்த்துட்டே இருக்கோம், அதுவும் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. எந்த ஒரு விஷயமே நல்லதாக நடக்க மாட்டேங்குது.
ம்.
அப்பா கிடையாது, ஒரு தம்பி மட்டும்தான் இருக்கிறான்.
அம்மா வணக்கம்மா. உங்களுடைய மனக்கு மனக்குறைகள் தெரியுதுமா, மன வருத்தங்கள் தெரியுதுமா.
வணக்கம் சார்.
மகனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒரு தாயாக நினைக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ம்.
பையன் வாழ்க்கை நல்லா இருக்கும், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அவர் பிறந்த கிழமை நாயகனுக்கு இப்போ வலுப்படுத்தணும், அதுதான் அவர் ஜாதகத்தில் தேவைப்படுது. செவ்வாய் கிழமையில் பிறந்தவர் உங்கள் அன்பு மகன். அந்த செவ்வாய் கிரகத்தை நீங்கள் வலுப்படுத்தினாலே வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வரும். அவரவர் ஜாதகங்களில் திதி, யோகம், கரணம், கிழமை, இந்த பஞ்ச அங்கங்களை பற்றி பேசுகிறோம் பாருங்க, அதில் இவருக்கு கிழமையை வலுப்படுத்தணும். அப்படின்னா செவ்வாய் கிரகத்தை வலுப்படுத்தணும்னா முருகப்பெருமானை நீங்கள் வலு கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இவர் அப்படி வழிபட வழிபட இவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். முத்துக்குமார சாமியை வழிபடணும். அப்படி வழிபடுகிற போது மிகச்சிறந்த முன்னேற்றம் இவருடைய வாழ்க்கையில ஏற்படும். அது மாதிரி பிள்ளைத்தமிழை படிச்சுக்கிட்டே இருக்க சொல்லுங்க. இவருக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி மிக அருமையான முன்னேற்றம் இவருடைய வாழ்க்கையில ஏற்படும். திருமணம் கைகூடும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், நிம்மதி உருவாகும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு? இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
என் பேர்
உங்க பேர் சொல்லுங்க.
நாமக்கல்லேருந்து பேசுகிறேங்கம்மா.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காகங்க.
பையனுடைய பேர் சொல்லுங்க.
மணிவேல்.
சரி, ராசி, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
ம். முப்பது ஏழு தொண்ணூத்தாறு. நேரம்மா?
ஆமாங்க. நேரம் செவ்வாய்க்கிழம அதிகாலை ரெண்டு பதினஞ்சுங்க.
ரெண்டு பதினஞ்சு.
ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
உத்திராடம் நட்சத்திரம், மகரம் ராசி, ரிஷப லக்கணம்.
என்ன கேள்விமா?
திருமணத்துக்காக கேட்குறேங்கம்மா.
திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாங்க.
அம்மா வணக்கம்மா.
சரிங்க.
உங்களுடைய அன்பு மகன் ஜாதகத்தில் சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குமா.
அது சொ சரிங்க.
இந்த சனி பகவானை அவரை திருப்தி பண்ணுவது மிக மிக அவசியம். ஒரு முறை குச்சனூர் சென்று வழிபடணுமா. தேனி குச்சனூர் இருக்கு பாருங்க, குச்சனூருக்கு சென்று ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாதுன்னு அந்த சனீஸ்வர பகவானை வழிபடணுமா. அவரை குச்சனூர் சென்று வழிபடுகிற போது இவருக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லா தடைகளும் விலகும், வாழ்க்கையில் வெகுவான முன்னேற்றம் ஏற்படும். பொதுவாக அன்பு நேயர்கள் வாழ்க்கையில் சனி பகவானாலே நிறைய தடைகள் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள், குதிரை லாடம் இருக்கு பார்த்தீங்களா, குதிரை லாடத்தை கருப்பு துணியில சுற்றி உங்களுடைய வீட்டு நிலைப்படிக்கு மேலே வச்சுட்டீங்கனாலே சனீஸ்வர பகவானால வரக்கூடிய தடைகள் விலகும். குதிரை லாடத்தை, இரும்பு லாடம் இருக்கு பாருங்க, அதை கருப்பு துணியில சுத்தி உங்க வீட்டுடைய நிலைவாசலுக்கு மேலே வைங்க. எல்லா தடைகளும் சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய தடைகள் விலகி நன்மைகள் பெருகும்.
நன்றி, நன்றிம்மா அழைத்தமைக்கு சார். ஒவ்வொரு வாரம் மாதிரியே இந்த வாரமும் வந்து எளிமையான பரிகாரம் எங்களுக்காக சொன்னீங்க. எல்லா பிரச்சனைக்குமே பரிகாரம் மூலமா தீர்வு இருக்கு அப்படிங்கிறதையும் மீண்டும் மீண்டும் வந்து உறுதிப்படுத்திட்டே இருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்முடைய நேயர்கள், அன்பு நேயர்கள் பிரச்சனைகள் தீர்ந்து நலமா வாழணும்னு நினைக்கிறோம். எளிய எளிய பரிகாரங்கள் அற்புதமான பலன் தரும். அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் நம்மளுடைய நிகழ்ச்சியில. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில டி நகர்ல நங்கநல்லூர்ல எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று எங்கள்கிட்ட நீங்க நேரடியாக கன்சல்ட் பண்ணலாம். உங்களால் வர முடியலைன்னா ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிள் தான். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.